செருப்புகன்று எடுத்த சேணுயர் நெடுங்கொடி வரிப்புனைப் பந்தொடு பாவை தூங்கப் பெருநர் தேய்த்த போர் அறுவாயில் திருவீற் றிருந்த தீதுதீர நியமத்து மாடம் மலிமருகின் கூடல் குடவையின் இருஞ்சேற்று அகல்வயல் விரிந்த வாய் அவிழ்ந்த முள்தாழ் தாமரை துஞ்சி வைகறை கல்கமழ் நெய்தல் ஊதி எல்படக் கண்போல் மலர்ந்த காமரு சுனைமலர் அஞ்சிறை வண்டின் அரிக்கணம் ஒலிக்கும் குன்று அமர்ந்து உறைதலும் உரியன் அதான்று. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மதுரையோட அழகை சொல்கிறாங்க. மதுரையில் தானே திருப்பரங்குன்றம் கோயில் இருக்குது. திருப்பரங்குன்றம் முருகன் எவ்வளோ எவ்வளோ அழகான இடத்த தேர்ந்தெடுத்து உக்காந்துருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை அவர் உக்காந்ததுனால அந்த இடம் ரொம்ப அழகாயிடுச்சா அப்படின்னு தெரியல. இதை பாருங்க, என்ன சொல்கிறாங்க இங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் வந்து இப்போ ஒரு நாடு இன்னொரு நாடு மேலே போர் புரியணும்னு ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த போர் புரிய வேண்டிய நாட்டோ நாட்டுக்கு வெளியே வந்து ஒரு பட்டம் மாதிரி தொங்க விட்டுருப்பாங்க. அந்த பந்து அந்த பட்டம் ரெண்டத்தையும் அறுத்துட்டாங்கன்னா இந்த நாடு வந்து அந்த நாட்டை வந்து இன்னொரு நாட்டை வந்து போருக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ வந்து மதுரையில் இந்த பந்தும் பாவையும் அப்படியே தான் இருக்குமா. ஏன்னா நம் இந்த மதுரையை காக்கிறது நம்மளுடைய திருப்பரங்குன்றம் முருகன். அவர் இருக்கிறதுனால யாரும் வந்து அந்த மதுரையோட போர் புரிய விரும்பலை. மற்ற அரசர்கள் வந்து இந்த பந்தை வந்து தொடலை, இந்த பந்து இன்னமும் தொங்கிக்கிட்டே தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க ஃபர்ஸ்ட். அடுத்தது வந்து மதுரையோட தெருக்கள், அதாவது இந்த வியாபார வீதிகள் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் அவ்வளோ அழகா மகாலட்சுமி கடாட்சமா இருக்குமா. அவ்வளோ வாசனையா, அவ்வளோ அன்பா, எல்லாம் நியாயமான விலையில அவ்வளோ அப்படியே செல்வம் கொழிக்கிற வீதிகளாக இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி மதுரையில எல்லாமே மாட மாளிகைகள், ரொம்ப அழகான அழகா கட்டப்பட்ட மாளிகைகளும் அந்த மாளிகைகளை நேர்த்தியா செய்யப்பட்ட கற்களும் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நகரத்துல மேற்கு பகுதியில் நெல்லெல்லாம் அவ்வளோ அழகா வ- விளையுமா, எல்லாம் முத்தி போய் சாய்ந்து இருக்குமா. அவ்வளவு செல்வம் செல்வாக்கு மிக்க இடமாக மதுரை இருந்துச்சு அப்படின்னு சொல்றார். இந்த வண்டுகள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, வண்டுகள்லாம் சந்தோஷமா, பறவைகள், மிருகங்கள், மனிதர்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்களாம். இந்த வண்டுகள் என்ன பண்ணுவாங்களாம், இந்த மேற்கு பக்கம் இருக்க நெய் நெய்தல் பை, அதாவது இந்த பயிர் செஞ்சிருக்காங்கல்ல, அங்க போய் மொய்த்துட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் ஆகும்போது அந்த சூரியன் மறையிற நேரத்துல தாமரை மேல மொய்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் படுத்து தூங்கி காலையில அந்த விடிகாலையில என்ன பண்ணுவாங்களாம், இந்த நெய் நெல் மேல நெல் மேல ரீங்காரமிட்டு அவங்க வந்து சுத்தி வந்துட்டு இருப்பாங்க. அவ்வளவு அழகான மிக நறுமணமுள்ள வாசனையுள்ள செல்வ செழிப்பு மிக்க ரொம்ப அழகான ஊராக மதுரை திகழ்ந்தது அப்படின்றத இதுல நக்கீரர் சொல்றாரு. இதுல வந்து என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகன் அங்க வந்த உடனே அந்த இடம் அவ்வளோ செழிப்பா இருக்கு. முருகன் இருக்கிற இடத்துல கல்வி, செல்வம், வீரம், அழகு, வெற்றின்னு எல்லாமே இருக்கும், அமைதி எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்காக இந்த பாட்டு சொல்றாங்க. மிக்க நன்றி.